தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. போடிநாயக்கனூர் அரண்மனை வளாகம் முன்பு அமைந்துள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் முழு திருவுருவச் சிலைக்கு தமிழக முன்னாள் முதல்வரும் போடிநாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினருமான ஓ பன்னீர்செல்வம் வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். போடிநாயக்கனூரில் உள்ள அரண்மனை வளாகத்திற்கு சென்று பகிர்ந்த தொண்டர்கள் பிடித்த ஊர்வலமாக வந்த கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். வீரபாண்டிய கட்டபொம்மன் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய தமிழக முன்னாள் முதல்வரும் போடி சட்டமன்ற உறுப்பினருமான ஓ பன்னீர்செல்வம், திண்டுக்கலைச் சேர்ந்த வழக்கறிஞர் சூரியமூர்த்தி இரட்டை இலை சின்னம் குறித்து கொடுத்த வழக்கு குறித்த கேள்விக்கு அவர் பார்த்துக் கொள்வார் என்றும், இரட்டை இலை சின்னம் கொடுக்க வேண்டிய வழக்கில் தாங்கள் நிலைப்பாடு என்ன என்பதற்கு தாங்கள் எம்ஜிஆர் காட்டிய அறவழியில் செல்வதாகவும் பதிலளித்தார். இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடப்பது குறித்த கேள்விக்கு மௌனம் சாதித்தார். மேலும் இரட்டை இலை சின்னம் குறித்த உயர்நீதிமன்றம் கூறிய கருத்துக்களின் அடிப்படையில் திண்டுக்கல் வழக்கறிஞர் சூரியமூர்த்தி தொடர்ந்த பொதுநல வழக்கு குறித்த கேள்வி எழுப்பிய பொழுது இதை அவர்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் பதிலளித்தார். மேலும் தாங்கள் எம்ஜிஆர் காட்டிய அறவழியில் நடப்பதாகவும் இரட்டை இலை சின்னம் குறித்த நியாயமான வழியில் நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறினார்.
அண்ணே அப்படியே விலையை திரும்பி நின்றுக்குங்கண்ணே. அண்ணே திரும்பி நின்றுக்குங்க. அவரே தெரியல, இங்கிட்டு கொஞ்சம் வருவாங்க. அவர் ஆளு அண்ணே, அவரே தெரியல, அவரே மறைச்சிட்டீங்க. டேய் கோபி அண்ணே,
காத்த மாவை விரட்டி அடித்த
சார் இங்க பாருங்க சார். ஐயா இங்க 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 இங்க.
கட்டபொம்மனின் புகழ், அம்மாவின் அவதாரம் ஐயா கட்டபொம்மனுக்கு மரியாதை செய்யும் ஐயாவின் புகழ், கட்டபொம்மனின் புகழ், வெள்ளையனை விரட்டி அடித்த வீரத்திருமகன் கட்டபொம்மன்.
தெரியுது தெரியுது. ஆள் இருக்கு, ஆள் இருக்கு, ஆள் இருக்கு. நீ தெரியலன்னா புதுசா உருவாக்கிடுவான் வா.
கொஞ்சம் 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 உள்ள உள்ள நின்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைங்க.
தொடர் சார், அதை பத்தி அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? இரட்டை இலை விவகாரத்தை குறித்து வேற எடப்பாடி வந்து ஒரு பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு.
நண்பர்
கட்சியை விட்டு நீக்கினவர் பத்தி இரட்டை இலை சின்னத்தை பத்தி எதுவும் பதில் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு.
நண்பர்களே, கொஞ்சம் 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 தள்ளி வைங்க. உள்ள இடிச்சிடாங்க, இடிச்சிடாங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க.
இதுல கேப்.
என்ன
இல்லை சார், அவர் வந்து சொல்லியிருக்காரு, அதோட பதில் என்ன சார்?
நான் நாங்கள் சொன்ன விஷயத்தை நாங்கள் வந்து பதில் சொல்றேன். கழகத்தினுடைய சட்ட விதிப்படவே ஒரு கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்ட விதியை தெளிவாக விவரமாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதைத்தான் ஐம்பது ஆண்டு காலமும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சித் தலைவர் மன்மோகன் அம்மா அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். அந்த சட்ட விதிப்படிதான் கழகம் நடைபெற வேண்டும் என்பதுதான், ஜனநாயக முறைப்படி இயக்கம் இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தலையாய கோரிக்கையாக இருக்கிறது.
வழக்கு தொடுத்த சூரியமூர்த்தி வந்து உறுப்பினரே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதை பற்றி உங்க
அது சூரியமூர்த்தியே பதில் சொல்லுவார்.
Okay sir.